ஹலோ வீவர்ஸ், சிம்மராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற இந்த ஜூலை மாதமானது எப்படி அமைஞ்சிருக்கு? சிவன்மலை அருள் வாக்கின்படி இனி வரப்போகின்ற நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது? முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை சந்திக்க போகிறோமா என்பது குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நாம ஏதாவது சில பிரச்சனைகளை சந்திக்கும் போது தான் இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா இந்த விஷயங்கள்ல ரொம்பவே ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாமே, இப்படிப்பட்ட பிரச்சனையும் நாம வராம தவிர்த்து இருந்திருக்கலாமே அப்படின்னு பலருமே பாத்தீங்கன்னா யோசிப்பது உண்டுங்க. அந்த வகையில தான் ஜோதிடத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நாம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக நாம அதற்கு தகுந்தாற் போல அந்த இடத்துல நம்ம செயல்பட்டு வரும்போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவிகரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில தான் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த புதிய ஜூலை மாதம் முழுவதும் என்ன மாதிரியான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கிறது, இந்த கிரக மாற்றத்தின் மூலமாக கடந்த மாதத்தை காட்டிலும் இனி வரப்போகின்ற மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வகையில சில மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்களா என்பது குறித்த தகவலை தான் நாம தெளிவாக பார்க்க போறோங்க. சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. சிவன்மலை முருகனுடைய அருளாசியால நிச்சயமாக நீங்க செய்ய நினைத்த அனைத்து நல்ல விஷயங்களும் இந்த ஜூலை மாதத்துல நல்லபடியாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உங்களுக்கு தருவார். ஈரோடு பக்கத்துல இருக்கக்கூடிய காங்கேயம் கோவிலுக்கு செல்ல முடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா மறக்காம இந்த சிவன்மலை முருகன் கோவிலுக்கு சென்று வாருங்க. நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றலானது கிடைக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1/7/2025 இருந்து வரப்போகின்ற 31/7/2025 வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இதன் விளைவாகத்தான் எதிர்பார்க்காத சில திருப்பங்களையுமே உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க போறாங்க. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது இந்த ஜூலை மாதத்துல பல முக்கியமான விஷயங்களானது நடக்க போகிறது. சிம்மராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி காலத்துல அஷ்டம சனி நடந்து வருகிறது. அதே போல ராசியில கேது, 7ஆம் வீட்டுல ராகுவும் இருக்காங்க. குரு பகவான் லாபஸ்தானத்துல அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. இதன் விளைவாக இந்த ஜூலை மாதம் முழுவதுமே கேதுவுடன் சேர்ந்து செவ்வாய் ராசியில சஞ்சாரம் செய்ய போகிறார். மாத கோள்களுடைய அடிப்படையில இந்த ஜூலை மாதமானது சிம்மராசி நேயர்களுக்கு சில விஷயங்களை தவிர நல்ல மாதமாகவே அமையக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க.
அதாவது முக்காவாசி அளவுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. தொழிலில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே விலகி வருமானம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. சிம்மராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே தொழில் ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகக்கூடிய வாய்ப்பானது ஏற்பட போகிறது அப்படின்னே சொல்லலாங்க. தொழிலில் இருந்து வந்த மந்த நிலைகள் எல்லாமே சரியாக போகிறது. உங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும் அப்படின்னே சொல்லலாங்க. தொழிலில் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். என்னென்ன மிஸ்டேக்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அதெல்லாமே நம்ம தவிர்த்துட்டு தொழிலில் முன்னேற்றத்தை பார்க்கணும். அதற்காக நம்ம என்ன விதமான விஷயங்களை நம்ம செய்யலாம், என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம மாற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிற பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதுக்குள்ளே யோசித்து கொண்டு அதை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா செயல்படுத்துவீர்கள். இதன் மூலமாக தொழிலில் இருந்து வந்த தடைகளை போக்கிக் கொண்டு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளானது தேடி வரப்போகிறது அப்படின்னே சொல்லலாங்க. நீங்க செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளிலுமே உங்களுக்கு நல்ல பலனானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அற்புதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. எல்லா வகையிலையுமே சரிங்க, நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு ஏற்ப இப்போது சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே சிம்மராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த ஜூலை மாதத்துல நடக்கக்கூடிய சுக்கிரன் பயிற்சியானது சிம்மராசி நேயர்களுக்கு பெரிய யோகத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில நிலைமையை அமைச்சு தந்திருக்குங்க. அதாவது இந்த ஜூலை மாதத்துடைய முதல் 3 வாரங்களை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 21 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில வளர்ச்சி, நல்ல லாபம், திடீரென்று முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வகையில பல நல்ல மாற்றங்களானது ஏற்படக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாகவே வரவேண்டிய தொகையானது கைக்கு வந்து சேரக்கூடிய வகையிலையும் இருக்க போகிறது. ரொம்ப நாட்களுக்கு முன்பாக யாருக்காவது கடன் கொடுத்திருந்தா அந்த பணமானது இப்போது மீண்டும் கைக்கு வந்து சேரப்போகிறது. இதன் மூலமாக அந்த பணத்தை வைத்து நீங்க சேமிப்புல ஈடுபடலாம். உங்களுக்கு பிடித்த ஆடை ஆபரணங்கள் வாங்கிக் கொள்ள அளவுக்கு யோகமானது இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வருமானமானது சிம்மராசி நேயர்களுக்கு பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய வகையில சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க எதிர்பார்த்ததை விட பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமானமானது கைக்கு சாதகமாக வந்து சேரக்கூடிய வகையில நிலைமையானது அற்புதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துடைய வருமானமானது அதிகரிக்க போகிறது. சகோதரர்களின் மூலமாக பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமும் நல்ல ஒரு ஆதாயமும் அடைவீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. நீங்க செய்ய நினைக்கக்கூடிய பல விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய சகோதரர்கள் உங்களுக்கு ரொம்பவே பக்கத்துணையாக இருப்பாங்க. இதன் மூலமாக பாத்தீங்கன்னா அந்த விஷயங்களை ரொம்பவே எளிமையாக பாத்தீங்கன்னா நீங்க செய்து முடித்து விடலாங்க. அதே சமயம் சிம்மராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா பல புதிய வாய்ப்புகளானது தேடி வரக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. ஆனாலுமே கேதுவால பாத்தீங்கன்னா தொடர்ச்சியான குழப்பமான மனநிலையிலேயே இருப்பீர்கள் என்பதால வாய்ப்புகளை பார்த்தீங்கன்னா சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது மிகவுமே அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. ஒவ்வொரு விஷயங்களிலுமே பார்த்தீங்கன்னா கவனத்தோடு செயல்பட வேண்டுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான வாய்ப்புகளானது கிடைக்குங்க. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க உணரலாம். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு பொற்காலமாகவே இனி அமையக்கூடிய வகையில இருக்க போகிறது. எதிர்பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நீண்ட நாட்களாகவே நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட விஷயத்தை பார்த்தீங்கன்னா டக்குன்னு சிம்மராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற இந்த ஜூலை 1ஆம் தேதிக்கு பிறகு ஆரம்பித்து விடுங்க. நிச்சயமாக நீங்க செய்ய நினைத்த அந்த செயலில் உங்களுக்கு சாதகமான வெற்றியானது கிடைக்க போகிறது. வேற்றுமொழி வெளிநாட்டவர்களால் ஆதாயமானது ஏற்படக்கூடிய வகையில சூழலானது திருப்திகரமாக அமைய போகிறது. இந்த சூழலை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாங்க. நிச்சயமாக அருமையான முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய வகையில சூழலானது இருக்கின்றது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்ல ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கும்போது இந்த முழுமையான அதிர்ஷ்டத்தை உங்களால பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ள முடியுங்க. அதாவது எந்தெந்த இடத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துடைய இரண்டாம் பாதியில பார்த்தீங்கன்னா சூரியன் மறைவதால மனதுல பார்த்தீங்கன்னா சில சஞ்சலமான சூழ்நிலைகளானது உண்டாகலாம். ஆற்றலானது குறைந்தது போல உணர்வீர்கள். உங்களுக்குள்ளேயே ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியானது இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. இதனால பார்த்தீங்கன்னா நீங்க இந்த நேர காலத்துல ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லைன்னா உங்களுடைய மனசுக்கு பிடிச்சமான சில விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலமாக மீண்டும் பார்த்தீங்கன்னா மனதளவுல தெம்பும் உற்சாகமும் அடைவீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இப்படி மனதளவுல குழப்பமாக இருக்கும்போது சில தவறான முடிவுகள் எடுக்கலாம் என்பதால அந்த நேர காலத்துல ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படிங்கிற பொறுப்பு உங்ககிட்ட வருது அப்படிங்கிற பட்சத்துல அந்த நேர காலத்துல பார்த்தீங்கன்னா 1க்கு 2 முறை யோசித்து நிதானமாக செயல்படுங்க. அவசரமாக எந்த முடிவுகளையுமே எடுக்காதீங்க. சில முக்கியமான முடிவுகளாக இருக்கு அப்படின்னா அந்த நேர காலத்துல கொஞ்சம் ஒத்தி வச்சிருங்க. ஒரு 2-3 நாளைக்கு கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு உங்களுடைய மனசை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதன் பிறகு அந்த விஷயங்கள்ல நீங்க கவனம் செலுத்தி முடிவெடுப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. ஜூலை மாதம் மட்டும் கிடையாதுங்க, அடுத்தடுத்த சில மாதங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு குடும்பம், நட்பு, அலுவலகம் என்று எல்லா இடங்களிலுமே நிதானமாக செயல்பட வேண்டுங்க. எந்த இடத்திலையுமே அவசரப்பட வேண்டாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு நீங்க சில வார்த்தைகளை விட்டுறக்கூடாதுங்க. அதன் பிறகு ரொம்பவே உங்களுக்கு சிக்கலாக போயிடுங்க. மேலும் திருமண பேச்சுவார்த்தைக்கு ஏற்ற மாதமாக இனி இருக்க போவது கிடையாது. அதாவது இந்த ஜூலை மாதத்துல திருமணம் தொடர்பான முயற்சிகள் நாங்கள் செய்யலாமா, எங்களுக்கு நல்ல சாதகமான பலன்கள் கிடைக்குமா அப்படின்னா அதுல மிகப்பெரிய கேள்விக்குறிதான். முயற்சிகள் செய்யலாம், ஆனால் பெருசா அதுல நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாங்க. குரு பயிற்சி எவ்வளவு சாதகமாக இருந்தாலுமே அஷ்டம சனி நடந்துட்டு இருப்பதால பெரிய முதலீடுகள், பெரிய மாற்றங்கள் செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. தொழில் நன்றாக இருந்தாலுமே அகலக்கால் வைப்பது எதிர்மாறாக நடக்கக்கூடும் என்பதால கொஞ்சம் நிதானத்தோடு நடந்துக்கோங்க. இந்த ஜூலை மாதமானது வேலை மாற்றம் சார்ந்த விஷயங்கள்ல தற்போது இருக்கக்கூடிய வேலையை விட நல்ல மாற்றமானது வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். இருக்கக்கூடிய வேலையை அப்படியே தக்க வைத்துக் கொள்வதும் நல்லதாக இருக்க கொடுங்க. ஒரு சிலர் இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு அதன் பிறகு வேலை தேடிக்கலாம் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அது ரொம்பவே பார்த்தீங்கன்னா தவறாக முடிஞ்சிருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டே வேறு வேலை தேடுங்க. உங்களுக்கு அது எல்லாமே கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தற்போது செய்யக்கூடிய வேலையை விட்டு விடுங்க, அதுதான் நல்லதாக இருக்குங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வுடன் ஜாக்கிரதையாக சிம்மராசி நேயர்கள் நடந்துக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.